Praise the Lord chosen family. நீதிமொழிகள்லேருந்து ஒரு வசனத்தை நம்ம பார்க்கலாம். நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம் பாருங்க. அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தி ஆவான் இருக்குது. இந்த வாயில நம்ம என்ன பேசுறோம், என்ன சொல்லுறோம், என்ன அறிக்கை செய்யறோம், இதுதான் நமக்கு வாழ்வா இருக்குதாம் உண்மையாலேயேங்க. அதுக்கு அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதில் கனியை புசிப்பார்கள். நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா சொல்ல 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 நீங்க நல்லா தான் இருப்பீங்க. எனக்கு ஏன் இந்த பிரச்சனை, நான் இருக்கிறத விட போயிடலாம், நான் இருக்கிறத விட செத்துடலாம், எனக்கு இதுதான், எனக்கு எப்ப நான் எப்பவுமே வந்து அதிர்ஷ்டசாலியே கிடையாது, துர்திருஷ்டசாலி, நான் ஒரு தரித்திரம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா சொல்ல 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 அந்த பிசாசு வந்து உட்கார்ந்துரும். நீ ஏன் அறிக்கை செய்யற, நீ ஏன் நான் ஆசைப்பட்டு கூப்பிடுற, நானே வந்துடுறேன்ட்டு வந்துடும். அதனால நம்ம வாயில என்ன பேசுறோமோ அதுதான் வாழ்க்கையா மாறும். பாசிட்டிவா பேசுங்க, பாசிட்டிவான தாட்ஸை கொண்டு வாங்க, அறிக்கை செய்யுங்க, விசுவாச அறிக்கை செய்யுங்க. கண்டிப்பா எனக்கு இந்த வேலை கிடைக்கும், நீ பாரேன், நான் கண்டிப்பா ஒரு நாள் நல்ல நிலைமையில உட்காருவேன், எனக்கு ஒரு குழந்தை கண்டிப்பா வரும், கண்டிப்பா இந்த இடத்துல கர்த்தர் என்னை உயர்த்துவார், நான் பெரிய பணக்கார ஆவேன், நான் நல்ல ஒரு வேலையில உட்காருவேன் அப்படின்ட்டு நீங்க பாசிட்டிவா பேசி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அது நடக்கும், அதுக்கான வழிகள்லாம் திறக்கப்படும். பைபிள்ல நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு வசனம் கூட நம்ம இதோடு சேர்த்து பார்க்கலாம். மத்தேயு பது பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை பாத்தீங்கன்னா, ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய். ஒரு மனுஷனை முடிவு பண்றது கூட எப்படின்னா அவனுடைய வாயின் வார்த்தையால தானா. நீங்க பேசுற வார்த்தை தான் நீங்க நல்லவங்களா கெட்டவங்களான்ட்டு முடிவு பண்ணுமா. அதனால உங்க வாயின் வார்த்தையை சுத்தப்படுத்துங்க, பாசிட்டிவான பா வார்த்தையை பேசுங்க, ஜீவனான வார்த்தையை பேசுங்க. எதெல்லாம் உங்களுக்கு வந்து தோல்வியா இருக்குதோ அதை பார்த்து ஜீவனா பேசுங்க. இது கண்டிப்பா எனக்கு கிடைக்கும், எனக்கு ஒரு குழந்தை கிடைக்கும், எனக்கு இந்த வேலை கிடைக்கும், எனக்கு இந்த தேவை சந்திக்கப்படும் அப்படின்ட்டு நீங்க பாசிட்டிவா பேசுங்க. உங்களுக்கு பாசிட்டிவாவே நடக்குங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளோடு உங்களோட பேசியிருப்பார் என்று விசுவாசிக்கிறேன். மேலும் இதே போன்ற வார்த்தைகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்கள் channel name we are chosen Tamil.